ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி 4ஆம் பத்து 7ஆம் பதிகத்தின் 7ஆம் பாசுரத்தில் அறிந்தறிந்து தேறி தேறி யான் என தாவி உள்ளே நிறைந்த ஞானமூர்த்தியாயை நின்மலமாக வைத்து பிறந்தும் செத்தும் நின்று இடரும் பேதைமை தீர்ந்தொழிந்தேன் நறுந்துழாயின் கண்ணியம்மா நான் உன்னை கண்டு கொண்டே என்று பாடுகிறார். ஆழ்வாரே, நாக்கு நீள்வன் ஞானமில்லை என்று கீழ்ப்பாட்டிலே கூறினீர். உம்மை நீரே நிந்தித்துக் கொள்வது என்பது என்னுடைய நிந்தனையில் அன்றோ முடிந்துவிட்டது. உமக்கு நான் ஒரு உபகாரமும் செய்யவில்லை என்பது போல வருந்துகிறீரே. எத்தனை உபகாரங்கள் என்னால் பெற்றிருக்கிறீர் என்பதை நன்கு ஆராய்ந்து பாரும் என்று எம்பெருமான் கேட்க, அதற்கு ஆழ்வார், பிரானே, சில உதவிகளை நீ செய்ய நான் பெற்றது உண்மைதான். அடியோடு ஒன்றுமில்லை என சொல்வதற்கில்லை. பெற்ற அளவு போராது என்றுதானே கூற வருகிறேன். இன்னும் நீ தர வேண்டியது நிறைய உண்டே என்று சொல்ல தொடங்கி பெற்ற அளவு இன்னதென்கிறார் இந்த பாட்டிலே. இன்னும் பெற வேண்டியதை மேற்பாட்டிலே கூற இருக்கிறார். ஆழ்வார் இந்த பாட்டிலே நறுந்துழாயின் கண்ணியம்மா நான் உன்னை கண்டுகொண்டு பேதமை தீர்ந்தொழிந்தேன் என்று கூறுவதை பார்த்தால் கோலமேனி காணவாராய் என்று இவர் ஆசைப்பட்டபடியே எம்பெருமான் வந்து காட்சி தந்துவிட்டதாக அல்லவோ தோன்றுகிறது. ஆனால் உண்மை அப்படி இல்லை. அடுத்த பாட்டிலே கண்டு கொண்டு பாடியாட வந்திட கில்லாயே என்று இருக்கையாலே இன்னமும் காணப்பெற்றிலர் என்றுதான் கொள்ள வேணும். ஆனால் இந்த பாட்டிலே கண்டுகொண்டேன் என்பதற்கு என்ன பொருள்? ஆச்சாரிய ஹிருதயத்தில் முடிவில் அருளி செய்தபடி கமலக்கண்ணன் என் கண்ணினுள்ளான் என்ற பாசுரம் தொடங்கி கண்ணுள் நின்றிறுதி கண்டேன் என்றது வரை உள்ள 10 பாசுரங்களும் உட்கண்ணால், அதாவது மனக்கண்ணால் கண்டதாகவே கொள்ள வேணும். பரிமளம் மிக்க திருத்துழாய் மாலையை வளையமாக திருமுடியிலே வைத்து அந்த அழகை காட்டி என்னை வளைத்து பிடித்து ஞானம் அளித்த பெருமானே, நான் உன்னை மானச சாட்சாத்காரமாக, அதாவது நேரிலே காண்பது போலவே மனசிலே செவிக்க பெற்று உன்னை பற்றிய இந்த அறிவு பிறக்கைக்கு நீ இட்ட பச்சை தானே இது, அதாவது என்னை கவர்வதற்காக செய்த வசீகரமான செயல்தானே இது என்கிறார். ஆழ்வாருக்கு அப்படி என்ன ஞானம் அளித்தான் எனில், அவனுடைய உபாயத்துவத்தையும் உபேயத்துவத்தையும், அதாவது அவனே அடைய வைக்கும் வழி, மேலும் அடையப்பட வேண்டிய இலக்கும் அவனே என்பதை நன்றாக அறிந்து, அதாவது அவன் அருளாலே அர்த்த பஞ்சகத்தையும் தாம் அறிய பெற்றபடியை அறிந்தறிந்து என்றும், அதில் ஒவ்வொன்றிலும் நல்ல தெளிவு பெற்றபடியை தேறி தேறி என்றும் கூறுகிறார். அர்த்த பஞ்சக ஞானம் யாதெனில், முதலாவதாக எம்பெருமானுடைய பரத்வத்தை அறிதல் என்பது பரஸ்வரூப ஞானம். ஆனால் அவன் ஆசிரித பாரதந்திரியமே வடிவாக உடையவன், அதாவது அடியார்களுக்கே ஆட்பட்டு இருப்பவன் என்று அறிதல் அந்த ஞானத்தின் தெளிந்த நிலை. இரண்டாவது, நாம் எம்பெருமானுக்கு அடிமைப்பட்டவர்கள் என்று அறிதல் ஸ்வஸ்வரூப ஞானம். ஆனால் பாகவத சேஷ பரியந்தமாக அறிதல், அதாவது அவனுக்கு கைங்கரியம் செய்யும் பாகவதர்களுக்கும் நாம் அடிமை செய்தல் என்பது அந்த ஞானத்தின் தெளிந்த நிலை. மூன்றாவது, எம்பெருமானுடைய திருவடிகளையே உபாயமாக பற்றுகை உபாய சுரூப ஞானம். ஆனால் அவனை நாமாக பற்றுகிற பற்றும் அகங்காரத்தின் வடிவமே ஆகும். ஆகையாலே அவனுடைய ஸ்வீகாரமே ரட்சகம், அதாவது அவனே வந்து ஆட்கொள்ள வேணும் என்று இருக்கை அந்த ஞானத்தின் தெளிந்த நிலை.
நான்காவது, ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்கை என்பது புருஷார்த்த சுரூப ஞானம். ஆனால் கைங்கரியம் செய்வதனால் உண்டாகிற ஆனந்தமும் அந்த எம்பெருமானுடையதே ஆகும். அந்த ஆனந்தத்தைக் கண்டு சைத்தன்ய காரியமாக நாமும் ஆனந்திப்பதே நமக்கு உற்ற ஆனந்தம் என்று இருக்கை அந்த ஞானத்தின் தெளிந்த நிலை. ஐந்தாவது, அகங்கார மமகாரங்கள் தியாஜ்யம், அதாவது விட வேண்டியவை என்று இருக்கை விரோதி ஸ்வரூப ஞானம். ஆனால் கைங்கரியத்தை நான் செய்கிறேன், எனக்காக செய்கிறேன் என்று செய்கை பரம விரோதி என்று உணர்கை அந்த ஞானத்தின் தெளிந்த நிலை. ஆக இப்படி அர்த்த பஞ்சகத்தை சாமானிய ரூபணேவும், அதாவது முதல் நிலையிலும், விசேஷ ரூபணேவும், அதாவது தேறிய நிலையிலும் உணர்ந்து தெளிவு பெற்றபடியை அறிந்தறிந்து என்றும் தேறி தேறி என்றும் அருளி செய்கிறார். இப்படி அர்த்த பஞ்சக ஞானத்தை நீ அறிவிக்க அதன் மூலம் தெளிவு பெற்ற நான் என் நெஞ்சுக்குள்ளே பரிபூர்ண ஞான சுரூபனான உன்னை விசதமாக, அதாவது குற்றம் வரும்படியாக விரிவாக அனுபவித்து பிறப்பதும் சாவதுமாய் இருந்து படுகிற அஜ்ஞான சம்சாரத்தை தவிர்த்து கொள்ள பெற்றேன். ஆனால் இதிலெல்லாம் நான் திருப்தி பெற முடியுமோ? நீ செய்ய வேண்டிய காரியம் இன்னும் நிறைய இருக்கிறதே என்கிறார். ஆக இந்த பாட்டால் ஆழ்வார் அவன் மூலம் தாம் பெற்ற உபகாரத்தின் அளவை சொல்கிறார். இன்னும் என்ன உபகாரம் பண்ண வேண்டும் என்று மேலே கூற இருக்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.